Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
Vijay அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு vijay அவர்கள் திரைப்படங்களை நடிப்பார்.
Thalapathy vijay அவர்கள் வந்து சொல்றதை தான் செய்வார், செய்யறதை தான் அவர் சொல்லுவார்.
கொலை பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து மாவட்ட செயலாளராக பொறுப்பு கொடுத்தாங்க tamilaga vetri kalagam.
உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து இந்த பகுதிக்கு உட்பட்ட ஒரு ஆளுமையான நபர்கள் வந்து அவருக்கு பொறுப்பு போட்டு கொடுத்துருக்கலாமே ஒழிய தளபதி அவர்களே நேரடியாக வந்து நியமிச்சாரா அப்படின்றது வந்து தெரியல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குடும்ப ஆட்சி நடக்குது, அடுத்த முதலமைச்சரை வீட்டுக்குள்ளே எடுத்துட்டாங்க, பேரனை வந்து சேலம் மாநாட்டில் மேடையில் ஏற்றியாச்சு. ஒரு பக்கம் வந்து மன்னராட்சி முறை நடந்துகிட்டு இருக்கு. திமுகவை வீழ்த்துவோம் அதிமுகவை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதே திமுக அதிமுகவோடு கூட்டணி வச்சிடறாங்க. முப்பத்தி மூணு லட்சம் ஓட்டை வாங்குவதற்கு திமுக அதிமுக குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி செலவு பண்ணும். ஐநூறு கோடி செலவு பண்ணி தான் முப்பத்தி மூணு லட்சம் ஓட்டு அவங்களால வாங்க முடியும். அண்ணன் seeman அவர்கள் வந்து பேச்சாற்றல் மூலமாக முப்பத்தி மூணு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காருன்னா அப்போ மக்கள் வந்து இங்க ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க. அதிமுக திமுக அப்படி லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். மாற்றம் கண்டிப்பாக நிகழும் இருபத்தி ஆறு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே திமுக அதிமுக இல்லாமல் மாற்று வந்து நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு. நாம் தமிழர் கட்சியை தாண்டி tamilaga vetri kalagam எந்த அளவுக்கான மாற்று? Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் tamilaga vetri கழகத்தின் செய்தி தொடர்பு ஆதரவாளர் Layola Mani அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், நடிகர் vijay அவர்கள் வந்து கட்சி தொடங்கியிருக்காங்க. கட்சி தொடங்கிய பிறகு வந்து சினிமாவிலேருந்து விலக போகிறேன் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டாங்க. இது வந்து இந்த அறிவிப்பு வந்து உண்மையாக இருக்காது, இதன் பிறகும் சில திரைப்படங்கள் நடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு வந்து vijay அவர்கள் திரைப்படங்களை நடிப்பார்?
இல்லை, அவர் வந்து அண்ணன் thalapathy vijay அவர்கள் வந்து சொல்கிறத தான் செய்வார், செய்கிறது தான் அவர் சொல்லுவார். கட்சி ஆரம்பிக்க போகிறேன் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி யாரையும் அவர் ஏமாற்றவில்லை, காலம் தாழ்த்தி ஏமாற்றவில்லை. ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னார், ஆரம்பித்தார், பேரையும் அறிவிச்சிட்டார். பொறுப்பாளர்கள் நியமிக்கிற பணிகள் போயிட்டுருக்குது. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் மக்களுக்கு என்னென்ன செயல் திட்டங்கள் பண்ணலாம் அப்படின்ற அந்த வரைவு வேலைகள் போயிட்டுருக்கு. ரெண்டு மாதத்திற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாநாடு இருக்குது. ஸோ அவர் சொல்கிறதான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில் தான் அவர் என்ன சொன்னார்னா, இன்னும் ரெண்டு படங்கள் தான் நடிப்பேன், அதன் பிறகு படம் நடிக்க மாட்டேன், முழு நேரமாக அரசியல் பணிக்கு வந்து மக்களுக்கு நான் நிறைய செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல, அதை மட்டும்தான் அவர் செய்வார். இப்போ வந்து மார்க்கெட்டு ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்ட ஒரு நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தளபதி தான். அவர் தான் இப்போதைக்கு நம்பர் ஒன். இரநூறு கோடி ரூபா சம்பளம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கூட கொடுப்பதற்கு தயாரிப்பாளர்கள் கியூவில் நிற்கிறாங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாரு. அவரை பார்த்து ஐம்பது வயசு அப்படின்னு யாருக்கும் தெரியாது. இன்னொரு பத்து வருடம் கூட அவர் நடிக்கலாம். வருடத்திற்கு ஒரு படம் அப்படின்னா கூட பத்து வருடத்துக்கு பத்து படம், ஒரு படத்துக்கு நூறு கோடின்னு போட்டால் கூட ஆயிரம் கோடி அவரால் சம்பாதிக்க முடியும். சொகுசான வாழ்க்கை வாழ முடியும். அவர் நினைத்து பார்க்க முடியாத மிக பிரம்மாண்ட வாழ்க்கை அவர் வாழலாம். ஆனால் அதையெல்லாம் தூக்கி போட்டு நான் மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு உணர்வோடு வராங்க வராரு பார்த்தீங்களா?
அந்த துணிச்சல், அந்த ஒரு உணர்வு என்பது பாராட்டப்பட வேண்டியது. அதற்கு இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அவரை நம்ம கொண்டாடணும். சினிமாவில் வந்து அவர் போதும் என்கின்ற அளவிற்கு பேரும் வாங்கிட்டாரு, போதும் என்கின்ற அளவிற்கு சம்பாதிக்கவும் செஞ்சிட்டாரு. அவருக்கு கூடுதலாக ஒரு பொறுப்பு வந்துருச்சு. நடிகர் என்பதை தாண்டி தலைவன் என்கின்ற பொறுப்பு அவருக்கு வந்து வந்துருச்சு. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக வந்து அவர் வெறும் நடிகராக மட்டும் இல்லை, இந்த மண் சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்து, தமிழர் உணர்வு சார்ந்து எங்கெல்லாம் குரல் கொடுக்க முடியுமோ அந்த இடத்தெல்லாம் வந்து அந்த திரைத்துறையில் அந்த உச்சத்தில் இருக்கும்போது அவரால் முடிந்த அளவுக்கு குரல் கொடுத்துருக்கிறார். அது ஈழத்தமிழர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தங்கை அனிதாவினுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஸ்டெர்லைட்டுக்காக போராடி அதிமுக அரசால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு பதிமூன்று பேர் இறந்து போனாங்க, அந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஐநூறுரூவா நோட்டு ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாது என்று திரு modi அவர்கள் அறிவிக்கும் போது அதை எதிர்ப்பதாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் விளிம்பு நிலை மக்களினுடைய ஒரு குரலாக ஓங்கி ஒலித்தவர் தான் தளபதி அண்ணன் vijay அவர்கள். அப்போ அவருக்கு கூடுதல் பொறுப்பு வந்துடுச்சு. பார்க்குறாரு, மாநிலத்தில் ஒரே ஊழல், லஞ்சம், ஜாதிய பிரச்சனை, மத பிரச்சனை, நான் மக்களுக்கு இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறாங்க, இதெல்லாம் அவர் பார்க்குறாரு. அப்போ இதற்கு வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். மாற்றத்தை உருவாக்கக்கூடிய இடத்துல இங்கே யாருமே இல்லை. மாற்றம் மாற்றம்னு வராங்க, ஏமாற்றத்தான் மக்களுக்கு கொடுக்குறாங்க. திமுகவை வீழ்த்துவோம், அதிமுகவை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதே திமுக அதிமுகவோடு கூட்டணி வச்சிடறாங்க. அதை வெளியிலிருந்து அவருக்கு பார்க்குறாரு. அவருக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்புணர்வு இருக்குது. அவர் வந்து இவ்வளோ பெரிய உச்சத்துக்கு வருவதற்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் தான். அவர் பல மேடைகளில் பேசியிருக்காரு, நான் இவ்வளோ உயரத்துக்கு வருவதற்கு காரணம் நீங்கள் தான், நீங்கள் இல்லாட்டி நான் இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும், உங்கள் காலிற்கு நான் செருப்பாக இருப்பேன் அப்படின்னு பேசியிருக்காரு. ஸோ அப்போ அதை அவர் பார்க்குறாரு. அவர் அப்போ அந்த அந்த காலகட்டம் கனிந்து வந்திருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குடும்ப ஆட்சி நடக்குது. அடுத்த முதலமைச்சரை வீட்டுக்குள்ளே எடுத்துட்டாங்க. தாத்தா முதலமைச்சராக இருந்தார், அப்பா முதலமைச்சரானார், அடுத்து அவங்க பையன் வந்து இப்போ அமைச்சராக இருக்கிறார், அடுத்து துணை முதலமைச்சராக போகிறாரு, பேரனை வந்து சேலம் மாநாட்டில் மேடையில் ஏற்றியாச்சு. அப்போ ஒரு பக்கம் வந்து மன்னராட்சி முறை நடந்துக்கிட்டு இருக்கு. மன்னராட்சி முறை வீழ்த்தப்பட்டு ஜனநாயகம் வர வேண்டும் என்று தான் நம்முடைய தலைவர்கள் எல்லாம் போராடி இந்த ஜனநாயகத்திற்காக பாடுபட்டு ஒரு நேர்மையான ஒரு ஜனநாயகத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் அந்த மன்னராட்சி முறை தான் அங்கே நடக்குது, குடும்ப ஆட்சி முறை நடக்குது. முதலமைச்சர், அமைச்சர், மாவட்ட செயலாளர் எல்லா அதிகாரமும் ஒரே வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ அவர் அதை பார்க்குறாரு. இதை மாற்றணும் அப்படின்னா நம்மளை போன்ற ஒரு பிரம்மாண்ட நபரால் உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ்நாடு மக்களின் இல்லத்திலும் உள்ளத்திலும் நம்ம இடம் பிடிச்சிருக்கோம். நம்ம நினைச்சா இதை தடுக்க முடியும், இந்த ஊழல் ஊழல் நிறைந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப முடியும் என்பதை உணர்ந்து மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்தை தூக்கி போடுறாரு. சினிமா எனக்கு முக்கியம் கிடையாது, தமிழ்நாடு தான் எனக்கு முக்கியம் சொல்லிட்டு வராரு.
வராரு, மக்கள் வந்து உச்சி முகர்ந்து அவரை வரவேற்கிறாங்க. அவருடைய அந்த வருகை இருக்குல்ல, அதை மக்கள் உணர்ந்துக்கிறாங்க. பரவாயில்ல, நீங்கள் சினிமாவை தூக்கி போட்டு எங்களுக்காக தானே வரீங்க, அது நல்ல விஷயந்தான், வரவேற்கிறோம் அப்படின்ற ஒரு வரவேற்போடு தான் வரவேற்கிறாங்க. ஒரு புறம் நமக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் சினிமானா சில பேர் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் அவர் அரசியல் களத்துக்கு வரும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழு கோடி பேரும் ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள். அந்த அடிப்படையில் அண்ணன் அவருடைய அரசியல் வருகை என்பது வரவேற்கக்கூடியது.
இப்போது திமுக ஆட்சி வந்து குடும்ப ஆட்சி அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டீங்க. அதில் சமூக நீதி இல்லை, இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்லும்போது tamilaga vetri kalagam ஆட்சிக்கு வரும்போதோ இல்லை கட்சியில் வந்து சமூக நீதி எந்த அளவுக்கு வந்து பின்பற்றப்படும்?
இல்லை, அவர் தெளிவாக இருக்கிறாரு. கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தத்தில் மிக தெளிவாக இருக்கிறாரு. பள்ளி மாணவர்களுடைய பரிசளிப்பு விழாவில் மிக தெளிவாக பேசுகிறாரு. அம்பேத்கரை படிங்கள், பெரியாரை படிங்கள், காமராஜரை படிங்கள், அதோடு நிறுத்திட்டார். இந்த மூன்று தலைவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் போராடிய தலைவர்கள். அவர் அங்கே போயிட்டு நரேந்திர modi யை படிங்க, கோல்வாக்கரை படிங்க, சாவர்கரை படிங்க, மு க ஸ்டாலின் அவர்களை படிங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்களை படிங்க அப்படின்னு சொல்லியிருந்தா தான் நீங்கள் யோசிக்கணும், ஏதோ சிக்கல் இருக்குன்னு நம்ம சிந்திக்கணும். அவர் சொன்னது எல்லாமே இந்த இந்த நாட்டிற்காக, நாட்டின் வளர்ச்சிக்காக போராடிய தலைவர்களை படிங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் தெளிவாயிட்டார் கோட்பாட்டில். என்னுடைய அரசியல் பயணம், என்னுடைய சித்தாந்தம், என்னுடைய கோட்பாடு என்பது இவர்கள் வழியில் தான் இருக்கும் அப்படின்றத சிந்தனையை தூக்கி முன்னாடி வச்சுட்டார், கோட்பாடை தூக்கி சமூகத்தில் சொல்லிட்டாரு. அப்படின்ற போது நீங்கள் எதிர்பார்க்கிற இடஒதுக்கீடு, நீங்கள் எதிர்பார்க்கிற சமூக நீதி, நீங்கள் எதிர்பார்க்கிற சமத்துவம் எங்களுடைய ஆட்சியிலும் இருக்கும். இப்போ கட்சியினுடைய பொறுப்பாளர்கள்லாம் போட போகிறாங்க, அந்த பொறுப்பாளர் பட்டியலையும் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாத்தையும் நானே வெளிப்படையாக பேசிட்டேன்னா ரெண்டு மாதத்திற்கு பிறகு தலைவர் அவர்கள் மாநாடு வச்சிருக்கிறாரு, அவர் மாநாட்டில் பேசணும். எல்லாமே நான் பேசிட்டேன்னா அப்போ தலைவர் என்ன பேசுவாருங்க? நான் ஒரு ரெண்டு மாதம் காத்திருங்க, மாநாட்டில் தலைவரே பேசுவார்.
இல்லை, அது மூன்று தலைவர்கள் மட்டும் சொன்னார். அதன் பிறகு ஆட்சி செஞ்ச வந்து கருணாநிதி அவர்களையும் குறிப்பிடலை, எம்ஜிஆர் அவர்களையும் குறிப்பிடலை. ஏன் குறிப்பிடலை?
அதாவது அம்பேத்கர் அவர்கள், பெரியார் அவர்கள், காமராஜர் அவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்த நாடே வளர்ச்சி பாதையை நோக்கி போகணும் அப்படின்ற அடிப்படையில் போராடிய தலைவர்கள், கட்சிக்கு அப்பாற்பட்ட தலைவர்கள். இவர்கள் எல்லாமே வந்து கட்சிக்கு அப்பாற்பட்ட. இப்போ காமராஜர் ஐயா அப்படின்னா அவர் காங்கிரஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, பெரியார் அவர்கள் அப்படின்னா அவர் வந்து திமுக அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, ஐயா அம்பேத்கர் அப்படின்னா எந்த கட்சியோட தொடர்புபடுத்த மாட்டாங்க. இவங்கெல்லாம் பொது தலைவர்கள். இப்போ நீங்கள் சொல்கிற எம்ஜிஆர் அவர்களும் நீங்கள் சொல்கிற ஐயா கலைஞர் அவர்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கட்சியோட போயிடும், அது திமுக அதிமுக அப்படின்னு போயிடும். எங்களுடைய அரசியல் என்பது திமுக அதிமுகவிற்கு மாற்றா தானே நாங்கள் வரோம். அப்புறம் மாற்றா வரும்போது அப்போ அந்த கட்சிக்காரங்களே ஒரு முன் உதாரணமாக சொன்னோன்னா அப்போ நாங்களும் கேப்டன் அவர்களை போன்று கமலஹாசன் ஐயாவை போன்று நீர்த்து போயிடுவோம் தமிழ்நாட்டில். நாங்கள் வந்து மற்றும் ஒரு அரசியல் கட்சி கிடையாது, மாற்றத்திற்கான அரசியல் புரட்சி செய்வதற்காக வரணும். ஒரு முதன்மை நபராக அண்ணன் தளபதி அவர்கள் வராரு. அந்த அடிப்படையில் சொல்லியிருக்கிறாரு. அந்த இந்த மூன்று பேர்ல எல்லாரும் வந்துருவாங்க. நீங்கள் யாரையும் வந்து மேற்கோள்லாம் காட்ட வேணாம். காமராஜர் அவர்கள், பெரியார் அவர்கள், அம்பேத்கர் அவர்கள், இந்த மூன்று பேரிலே, இந்த மூன்று சித்தாந்தத்திலே எல்லாருடைய அரசியலும் எல்லா தலைவர்களும் இதற்குள் வந்துருவாங்க.
இப்போது thoothukudi யில் இருக்கக்கூடிய பில்லா ஜெகன் அவர்கள் வந்து tamilaga vetri கழகத்திலேருந்து தற்காலிகமாக நீக்கியிருக்காங்க. அவர் என்ன தவறு செய்தார், எதற்காக வந்து அவர் நீ
இல்லை, அது அது வந்து தவறாக வந்து சொல்லப்படுது. அப்படின்னா தளபதி அவர்கள் வந்து ஒரு ரசிகர் மன்றம் வைத்திருந்தார். ரசிகர் மன்றம் நற்பணி இயக்கமாக மாறியது. நற்பணி இயக்கம் மக்கள் இயக்கமாக மாறி மக்களுக்கான வேலைகளை தொடர்ந்து பல ஆண்டுகளாக செய்துகிட்டே வராங்க. அந்த மக்கள் இயக்கம் பொலிட்டிக்கல் பார்ட்டிலாம் கிடையாது. ஒரு என்ஜிஓ மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு தன்னார்வ தொண்டு அமைப்பு மாதிரி தான் மக்கள் இயக்கம் இருந்தது. எந்த நேரடி அரசியலுக்குள்ளே அவங்க வரலை. அப்படின்ற போது அந்த மக்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய தம்பிகள், தங்கைகள், அதனுடைய உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து ரசிகராக, ரசிகர் மனப்பான்மை என்ற அடிப்படையில் மன்றத்தில் இருப்பாங்க. ஆனால் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அரசியல் நிலைப்பாடு இருக்கும். ஒரு கட்சியில் போய் சேரணும், ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு எம்பி ஆகணும், ஒரு கவுன்சிலர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அப்போ அவங்க வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், bjp போன்ற கட்சிகளில் இருப்பாங்க. ஆனால் ரசிகராக வந்து தளபதி அவர்களுடைய மக்கள் இயக்கத்தில் இருப்பாங்க. அவர் புகைப்படம் வைத்து மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் சொல்லக்கூடிய நபர் வந்து திமுக கட்சியில் உறுப்பினராக இருக்கிறார். தளபதி அவர்கள் மீது மிக தீவிரமான பற்று கொண்டவர், மன்றத்திலே இருக்கிறார். அப்போ இது பொலிட்டிக்கல் பார்ட்டியாக மாறும்போது, விஜய் மக்கள் இயக்கம் வந்து tamilaga vetri kalagamaga மாறும்போது அவர் ஏற்கனவே வேற ஒரு கட்சியில் இருக்கிறாரு. ஒன்று இந்த கட்சிக்கு வரணும், இல்லைன்னா திமுகலே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுக்கும்போது நான் திமுகலே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. உடனே கட்சி சரி நீங்கள் அந்த கட்சியிலே இருங்க அப்படின்ற அடிப்படையில் அவரை வந்து நீக்கம் செய்திருக்காங்க. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ எல்லாருமே அப்படி தான் இருக்கிறாங்க. இப்போ எங் இப்போ எங்கள் கட்சிக்கே வந்து இப்போ திமுகவிலிருந்து, அதிமுகவிலிருந்து, தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல கட்சிகள்லேருந்து வரப்போகிறாங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து படை திரண்டு tamilaga vetri கழகத்திற்கு வருவதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஒரு ஒரு புது அரசியல் கட்சி ஒரு புது சிந்தனையோடு வரும்போது பல கட்சியில் இருக்கின்ற அதிருப்தியாளர்கள் வரதான் செய்வாங்க. இப்போ ஒரு வீட்டில் நம்ம வாடகைக்கு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீடு வந்து மழை பெஞ்சா ஒழுவுது, வெயில் அடித்தா உள்ள வெயில் அடிக்குது, மழை பெஞ்சுன்னா தண்ணி ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே வருது. அப்படின்றதுனால ஹவுஸ் ஓனர் கோவிச்சுக்காரு அப்படி கோவிச்சிருவாரு அப்படின்றதுக்காக நம்ம அந்த வீட்டிலலாம் இருக்க முடியாது. அப் அப்போ நமக்கு ஏற்றாறு போல் ஒரு நல்ல வீடு இருந்துச்சுன்னா நம்ம அந்த வீட்டுக்கு காலி பண்ணி போயிடுவோம்ல. அந்த மாதிரி அரசியல் என்பது கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தத்தை எதிர்பார்த்து ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க. அந்த இடத்துல அது வந்து சரியாக இருக்காது. அப்படின்ற போது அதை அதே போன்ற ஒரு மாற்றத்தோடு கொள்கை கோட்பாடுகளோடு ஒருத்தர் வரும்போது அங்கேருந்து இங்கே வருவதும் இங்கிருந்து அங்கே போவதும் அது இயல்பு தான். அது இந்த தேர்தல் அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர உறுப்பினர்களும் இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்க கொள்கை கோட்பாடு ஏற்றாற் போல் அங்கே போகிறது இங்கே வர்றது அதெல்லாம் இயல்பாக நடக்கும். அந்த அடிப்படையில் ஏற்கனவே கட்சியில் இருந்த நபர் கட்சியில் உறுப்பினராக இருக்கிறார், கட்சியில் பொறுப்பாளராகவும் இருக்கிறார் திமுகவில். அதனால் வந்து அவரை நீக்கம் செஞ்சிருக்காங்க, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
திமுகவிலேருந்து பில்லா ஜெகன் வந்தார்னு சொல்லும்போது அவருடைய பின்னணி வந்து சந்தேகத்துக்கு உரிய ஒரு பின்னணியாக இருக்குது. அவர் வந்து தன் தன்னுடைய தம்பியை வந்து கொலை செய்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அப்படி இருக்கிற ஒரு நபருக்கு வந்து ரசிகர் மன்றத்திலையும் சரி அது கட்சியிலையும் பொறுப்பு எப்படி கொடுக்க முடியும்?
இல்லை, அதனால தான் கட்சியில் அவர் அவரை சேர்த்துக்கல, கட்சியிலேருந்து நீக்கம். புரியுதுங்களா அவருக்கு? அவர் மன்றத்தில் ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப பற்றுதலோடு அவருடைய ரசிகர் என்ற மனப்பான்மையோடு அவர் அந்த மன்றத்தில் இணைச்சு கொண்டு அவர் அவரால் முடிந்த நலத்திட்ட உதவிகளை மக்களுக்கு செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு. அரசியல் அப்படின்ற வரும்போது அது வியாபாரம் அல்ல. அரசியல் என்பது வியாபாரம் அல்ல, அரசியல் என்பது தொண்டு, அரசியல் என்பது சமூக பணி அப்படின்ற அறிக்கையை தளபதி அவர்கள் சொல்லியிருப்பார். அப்போ அதை உணர்ந்து தான் இது பொலிட்டிக்கல் பார்ட்டியாக மாறும்போது நம்ம மக்களுக்கு சேவை செய்ய போகிறோம், மக்களுக்கு நல்லது செய்ய போகிறோம், சொசைட்டிக்கு சர்வீஸ் பண்ண போகிறோம். அப்போ சர்வீஸ் பண்ணும்போது நம்ம கூட வந்து குற்ற பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள், விமர்சனம் விமர்சிக்கப்படக்கூடிய நபர்கள் யாரும் கூட இருக்கக்கூடாது என்பதை உணர்ந்து பொறுப்புணர்வோடு செயல்பட்டிருக்காரு.
இல்லை, இப்போ நீக்கம் தான் பண்ணியிருக்கீங்க. முதல்ல தோ நீ த இல்லை தற்கா தற்காலிக நீக்கமாக இருந்தால் கூட முதல்ல வந்து பொறுப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவங்களோட பின்னணியை ச சந்தேகித்து அவங்கள வந்து பார்த்துருக்கணும் தானே.
இல்லை இல்லை முழு நேரம் முழு முழுமையாக நீக்கிட்டாங்க, முழுமையாக நீக்கிட்டாங்க.
ஒரு ஒரு கொலை பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து எப்படி வந்து மாவட்ட செயலாளராக பொறுப்பு கொடுத்தாங்க tamilaga vetri kalagam? அது முதல்ல தவறான
இல்லை, அதாவது இப்போ அதாவது ஒருத்தருக்கு பொறுப்பு, இப்போ உங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு திமுகவில் இருக்கிறீங்க, அதிமுகவில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் யார் எவருன்றதுலாம் வந்து முதலமைச்சருக்கு தெரியாது, பொதுச் செயலாளருக்கு தெரியாது. உங்கள் மாவட்டத்தில் உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருப்பாரு. உங்கள் மாவட்டத்துக்கு மேலே வந்து ஒரு மாநில பொறுப்பாளர் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ரெண்டு பேருக்கு தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேரடியாக உங்களுக்கு வந்து திரு ஸ்டாலின் அவர்களையோ இல்லை அதிமுகவில் இருந்தால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களையோ நேரடியாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. அப்போ உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து சரி இவர் நம்ம தொகுதியில் இருந்தால் ம உறுப்பினர்கள் அதிகமாக வருவாங்க அப்படின்ற அடிப்படையில் அந்த பகுதிக்கு உட்பட்ட ஒரு ஆளுமையான நபர்கள் வந்து அவருக்கு பொறுப்பு போட்டு கொடுத்துருக்கலாமே ஒழிய அவர் தளபதி அவர்களே நேரடியாக வந்து நியமிச்சாரா அப்படின்றது வந்து தெரியல. அது அது நம்ம விசாரித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இல்லை. இப்போ ரசிகர் மன்றமாக இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்படும். இப்போது தேர்தல்னு வரும்போது ஒரு நல்ல வேட்பாளருக்கு தான் மக்கள் வாக்களிக்க போகிறாங்க. நல்ல மாவட்ட செயலாளர்களும் நல்லவர்களாக தான் கட்சியில் வந்து அதிகமான மக்கள் இளைஞர்கள் வந்து கூட போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களை வந்து சரியாக தேர்ந்தெடுத்திருக்கணும் தானே.
அதை தான் அவருக்கு நம்ம நீக்கிட்டோமே பிரதர். அவருக்கு நம்ம திருப்பி பதவி கொடுத்தா நீங்கள் கேட்குற கேள்விகள்லாம் நியாயமாக இருக்குது. இன்னும் அவர் இன்னும் பொறுப்பாளரே போடலை. இன்னும் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் இன்னும் அறிவிக்கவே இல்லை. கட்சி பேர் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ இருக்கிற பொறுப்பாளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கத்தில் இருந்த பொறுப்பாளர்கள் அப்படியே இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு மாதத்துக்கு பிறகு பெரிய மாநாடு, மிக பிரம்மாண்ட மாநாடு. அந்த மாநாட்டில் தலைவர் அவர்கள் பேசுகிறாரு. அந்த மாநாட்டில் பொறுப்பாளர் பட்டியலை அறிவிக்க போகிறாங்க. அப்போ நீங்கள் கேட்கிற எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த